அன்பு நேர்களே, நாம் செம்மணி போன்று குருக்கள் மடமும் ஒன்றா என்ற கேள்வியுடன் இப்பொழுது பார்ட் மூன்றுக்குள் நுழைந்திருக்கின்றோம். செம்மணி போன்று Kurukkalmadam புதைகுழிக்கு சாட்சிகளும் ஆதாரமும் இருக்கின்றதா என்று சற்று பார்ப்போமா? நாம் ஏற்கனவே செம்மணி பற்றி பல ஆதாரங்களும் சாட்சிகளும் இன்னும் சிறைக்குள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. அது உலகத்தின் எந்த மூலைக்கு, உலக சந்தைக்கு, மன்னிக்கவும், உலகத்தின் எந்த சந்தைக்கு எடுத்து சென்றாலும் சாட்சிகளும் ஆதாரங்களும் உயிருடன் இருக்கின்ற ஆதாரமாகத்தான் அவைகள் பார்க்கப்படுகின்றது. ஆனால் Kurukkalmadam என்ற அந்த முஸ்லிம்களின் ஹஜ்ஜாஜிகளின் ஆஹ் புதை மனித புதைகுழிக்கு ஆதாரம் இருக்கின்றது என்றால் எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. கண்ணால் கண்ட சாட்சி இருக்கின்றதா? அதுவும் இல்லை. வழக்கு ஒன்று விசாரணை ஒன்று வருகின்ற போது சாட்சிகளும் ஆதாரங்களும் தேவைப்படும் இல்லையா? சரி, நாம் ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நீதிமன்றம் ஆணை கொடுத்து அந்த இடம் தோண்டப்பட்டு எலும்புக்கூடுகள் கிடைத்தென்று வச்சுக் கொள்ளுவோம். யாரை நீங்கள் குற்றவாளியாக சொல்ல போகின்றீர்கள்? அதற்குரிய ஆதாரம் என்ன? யார் மீது இப்ப புலிகள் செய்தென்றால் புலிகளின் யார் மீது குற்றம் சுமத்தப்பட போகின்ற கேள்வி வருகின்றது இல்லையா? இந்த கேள்விக்கு நீங்களே ஒரு பதிலை வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தது, தொண்ணூறாம் ஆண்டு கால பகுதியில் காலஞ்சென்ற முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் அஷரப் அவர்கள் மிகப்பெரிய செல்வாக்குடன் சந்திரிகை அரசாங்கத்தில் இருந்தார். இருந்துச்சா இல்லையா? அவர் இல்லை என்றால் ஆட்சி இல்லை. அதாவது நூற்றி பதிமூன்று ஆசனங்களுடன் ஒன்றுதான், அந்த ஒன்றும் மலையக பி சந்திரசேகரன் எம்பி அவர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு ஒரு பாதி அமைச்சு கொடுத்து அந்த ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டார்கள். அந்த ஆட்சிக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல். எனவே இப்ப நாம் கேட்பது, செம்மணி போன்று குருக்கள் மடத்துக்கு ஆதாரம் இருக்கின்றது என்றால் ஆதாரம் இல்லை. சரி, ஆதாரம் கிடைச்சி மனித புதைக்குழி எடுத்து எலும்பு கூடுகள் கிடைத்தென்று வச்சுக் கொள்ளுவோம். யாரு மீது குற்றம் சுமத்துவது? மிகப்பெரிய அதிகார செல்வாக்குன இருந்தவர் அஷ்ரப், அதற்கு பிறகு நீதியமைச்சர் வரையும் இருந்தவர் ரவுப் ஹக்கீம். ஏன் இப்பொழுது நீங்கள் இதை கையில் எடுத்திருக்கின்றீர்கள்? உங்களுக்கு தொண்ணூறாம் ஆண்டு நடந்த ஒரு சம்பவத்தை குருக்கள் மடத்தை கையில் எடுத்து நிற்கிறீர்கள் என்றால் செம்மணிக்கு ஏதாவது இடையூறு விளைவிக்கவா என்ற கேள்விக்கு நீங்கள் மக்கள் தான் இதுக்கு பதில் சொல்ல வேண்டும். செம்மணி ஒரு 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 முடிவு காணக்கூடிய, ஒரு தீர்ப்பு காணக்கூடியது. ஏன்னா சாட்சிகளும் ஆதாரங்களும் இன்னும் எழுத்து மூலமான ஆதாரம், வாய் மூலமான சாட்சிகள், இன்னும் கொலையை செய்தவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள் சிறைக்குள். ஆனால் குருக்கள் மடத்துக்கான எந்த ஆதாரமும் இல்லை. அப்படி ஒரு ஆதாரம் கிடைத்தாலும் யார் மீது குற்றம் சுமத்துவது? இப்ப புலிகள் மீது என்று சொல்லும் வச்சுக் கொள்வோமா? அப்ப புலிகள் மீது என்றால் உள்ள இருக்கிற ஒருத்தரும் வெளியே இருக்கிற மாதிரி குற்றவாளியை கொண்டு வர போறாங்க. அதில் மிகப்பெரிய சிக்கல் இருக்கின்றது.
அப்ப இந்த சிக்கலான விடயம் ஒன்றை செம்மணி வருகின்ற போது ஏன் இதை நீங்கள் இப்பொழுது கையில் எடுத்துக்கின்ற கேள்விக்கு என்னிடம் பதில் நிறைய இருக்கின்றது, அதை நான் சொல்லக்கூடாது. ஏனென்றால் செம்மணியை ஆஹ் ஒரு மழுங்கடிப்பதற்கான ஒரு நோக்கமா அல்லது ஆஹ் செம்மணிக்கு ஒரு நீதி கிடைக்க போகுது என்றால் அது குறுக்கே நிற்கின்றார்கள் என்றால் அது எனக்கு தெரியவில்லை. அடுத்தது இப்ப இப்ப நாடாளுமன்றம் வரை முஸ்லிம் எம்பிக்கள் ரவுப் ஹக்கீம் வரையும் பேசுகின்றார்கள், இருக்கட்டும். ஆனால் இதில் யாரை கொண்டு குற்றவாளி ஆக்கி இதில் முடிவு காண போகின்றீர்கள்? இந்த கேஸ்ல ஒன்று நடக்க இருக்கிறது, அதாவது அரசியல் லாபம் ஒன்று இருக்குது முற்று முழுதாக. அதையெல்லாம் மக்களும் பெருசா கண்டுகொள்ள மாட்டார்கள். ஏனெனில் உறங்கி போன ஒரு விடயத்தை ஆதாரமும் சாட்சிகளும் மன்றுக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லை. அப்ப அந்த ஒரு விடயத்தை செம்மணி உயிர் பெற்றிருக்கும் நேரத்தில் செத்து போன ஒரு விடயத்தை ஏன் கொண்டு வந்தீர்கள், ஏன் கொண்டு வர ஒரு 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 பெரும் முயற்சி செய்கின்றால் அது எனக்கு சரியாக தெரியவில்லை அதற்கு சொல்ல போனால். எனவே அஹ் செம்மணி போன்று அஹ் குருக்கள் மடத்துக்கு ஒரு விடை காண முடியாது. அப்படித்தான் இப்ப சரி ஒரு குறிப்பு நான் நினைக்கிறேன், குருக்கள் மடத்தில் புதைப்பதற்கான வாய்ப்பும் குறை என்று நான் நினைக்கிறேன். அந்த காலங்களில் வெல்லாவெளி பக்கமாகத்தான் இவங்களை உயிரை எல்லாம் இவங்கள் உயிருடன் கொண்டு போகப்பட்டிருக்கலாம். என்னால் காத்தான்குடி மக்கள் மீது கொண்ட கோபத்தின் காரணம். எனில் அது ஒரு விடயம் என்றால் இந்த காத்தாங்குடியின் வளர்ச்சியை சில தமிழர்கள் சகிக்க முடியலை. இதை நாம் பகிரங்கமாக சொல்கிறோம், பகிரங்கமாக சொல்கின்றோம். காத்தாங்குடியின் முஸ்லிம் மக்களின் வளர்ச்சி மீது பொறாமை கொள்கின்றார்கள். ஒரு இருபது லட்சம் மக்கள் வாழ்கின்ற ஒரு ஒரு சிறிய சமூகத்தின் மீது எவர் ஒருவர் அச்சம் கொள்கின்றாரோ அவர் அங்கு தோல்வி பெறுகின்றார். இதை நான் உறுதியாக சொல்லுவேன். அப்ப ஒரு இரண்டாம் இனம் கொன்ற தமிழ் மக்கள் மீது சிங்களம் எப்போது வெறுப்பையும் கசப்பையும் கொண்டுச்சோ அப்பே அவங்க தோத்து விட்டார்கள். உலக பரப்பில் இன்று ஈழத் தமிழர்கள் முன்னேற்றம் சொல்லில் அடங்காது, செல்லி அடங்காது. அந்த அளவுக்கு அவர்களின் முயற்சிகளும் அவர்களின் வெற்றிகளும் ஆஹ் பறைசாற்றி கொண்டிருக்கின்றது. நிச்சயமா சொல்ல போனால் அந்த அளவுக்குத்தான் காத்தாங்குடிக்காரர்களும் வியாபாரத்தில் அவர்தான் உண்மையான வியாபார சமூகம். அந்த சுளுக்கு நெழுக்கெல்லாம் போட்டு அப்ப அந்த காத்தாங்குடி வளர்ச்சியும் காத்தாங்குடியின் வர்த்தகத்தின் மீதும் கொண்ட ஒரு பொறாமை தான் மிக அதிகமான இந்த சம்பவங்களுக்கெல்லாம் காரணம். அங்கு ஒரு ஏட்டுக்கு போட்டி நடைபெற்றதெல்லாம் உண்மைதான். அம்பாறை போன்றல்ல, காத்தாங்குடி காத்தாங்குடிக்காரர்களை தமிழ் இயக்கங்கள் நெருக்கியது உண்மைதான், அதில் மாற்று கருத்து இடமில்லைதான். ஆனாலும் இந்த குருக்கள் மடத்தில் நீங்க என்ன காண போகின்றால் அது என்னிடம் பதிலே. ஒன்றே ஒன்று காணலாம், மரண பதிவொன்று அவங்களுக்கு கிடைக்கலாம், மரணமானவருக்கு ஒரு நஷ்ட ஈடு கொடுக்கலாம். அது நஷ்ட ஈடு இந்த கவர்மெண்ட் காசு இருக்கான்னு அதுக்கு எனக்கு பதில் இல்லை. இது ரெண்டும் தான் சாதிக்கக்கூடியது. இதில் நன்மை என்ன? இப்பொழுது ஒரு அதுல ஒரு வில்லங்கம் ஒன்று இருக்கு. இப்ப நீதிமன்றம் ஆஹ் கோர்ட்டுக்கு வந்தோடனே இது அந்த கைதிகள் இந்த இந்த சந்தேக நபர்களை தேடுகின்றோம் என்று மிக நீண்ட காலம் எடுக்கலாம். போலீசாருக்கு ஆஹ் அவுட் ஒன்று போடலாம். அந்த போலீசார்கள் அந்த களுவாஞ்சிக்குடி போலீஸ்ல இருக்கிற எல்லா சகல போலீஸ்காரர்களும் ஒரு அவுட் ஒன்று போடுவாங்க. நாங்கள் அவங்க வேலை முடிஞ்சு பட்டா அந்த பட்டா பணம் பெறுவதற்காக நல்லா வளையம் கொள்ளுங்க. அது இந்த கேஸ் வந்த உடனே விசாரிக்க மாதிரி நீதிமன்றம் கொடுக்கலாம். நீதிமன்றத்துக்கு பிரச்சனை இல்லையே. நீதிமன்றம் தோண்டத்திலே கொடுக்கலாம், சாட்சிகளை நிறுத்த சொல்லலாம். பல வகையான வில்லங்கம் ஒரு ஆயிரம் ஆண்டு ஒரு நூறு ஆண்டுக்கும் இது போகலாம். என்ன கேட்டால் இது சரியானே ஒரு முற்றுப்பெறாத ஒரு பயணம். இது Kurukkalmadam என்பது ஒரு முற்றுப்பெற முடியாத பயணம். அப்ப அந்த பயணத்தை என்ன எப்படி பயன்படுத்த போறாங்க இவர்கள்? போலீசார் காத்த அந்த களுவாஞ்சிக்குடி போலீசார் பயன்படுத்தக்கூடிய அது அவுட் ஒன்று போடுவாங்க. அவுட் என்றால் பட்டாவுக்கான அவுட். நாங்கள் குருக்கள் மட கொலையாளிகளை தேடி வெல்லாவெளிக்கு போறோம், களுவாஞ்சிக்குடி போறோம், மட்டக்களப்பு போறோம், டிஸ்ட்ரிக்ட் முழுவதும் அவங்க போடலாம். ஏன் டிஸ்ட்ரிக்ட் தாண்டியும் போடலாம். அப்ப ஆக ஒரு அரசாங்க பணம் ஒன்று அங்கு வீண்விரயமாக போகின்றது. குருக்கள் மடத்தை கையில் எடுத்திருக்கின்ற ஒரு விடயமான எந்த முடிவும் காண போறல. என்ன தீர்ப்பு கிடைக்கும்? மரணமானது உண்மை, கடத்தியது உண்மை, எலும்பு கூடு கண்டது உண்மை, யாரை குற்றம் சொல்ல போறோம்? ஆகையினால அந்த காணாமல் ஆக்கப்படுறதுக்கு ஒரு மரண பதிவை கொடுக்கலாம். இவங்களுக்கு நஷ்ட ஈடு ஒன்று கேட்டு கவர்மெண்ட்டை போகலாம். கவர்மெண்ட் கையை விரிக்கல, எங்கிட்ட இப்ப பணம் இல்லப்பா, எப்பயே போன விடையது எங்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லி சட்டம் அதிபர் வரையும் அது போகலாம். இதுதான் சட்ட ரீதியாக செய்யக்கூடிய சாட்சிகளும் ஆதாரங்களும் இல்லை. ஏ அஷ்ரப் அவர்கள் சந்திரிகா ஆட்சியில் கொடி கட்டி பறந்திருந்தார். ஆஹ் மஹிந்தர் ஆட்சியில் இரண்டு மூன்று ஆட்சியில் ரவுபக்கியும் கொடி கட்டி பறந்திருந்தார். ஏன் நீங்க அப்போதெல்லாம் கேட்கல, இப்ப வந்து கேட்டுக்கிறீங்க? அது என்னது? ஒரு செம்மணிக்கு ஒரு முடிவு காணணும் என்று மக்கள் போராட்டம் எடுக்கின்ற போது மாத்திரம் நீங்கள் இதை கையில் எடுக்கின்றீர்கள். அது எந்த அளவுக்கு சாத்தியப்படும் என்று பார்த்தால் நான் அறிய சட்ட ரீதியாக இதற்கு என்ன முடிவு காணப்படும்? நான் சொன்ன போல் மரணப்பதிவு நஷ்ட ஈடு கோரி நிற்கலாம். சரி, புலிகள் மீது இப்ப புலிகள் செய்திருந்ததுக்கு என்ன ஆதாரம் யார் இருக்கிறா? எலும்பு கூடு குறு அந்த குறிப்பிட்ட இடத்தில் கிடைக்குமா என்றால் அதுக்கு நான் விடை தர மாட்டேன். அது வெல்லாவெளி பக்கமாக கடத்தி செல்லப்பட்டிருக்கலாம். ஏனெனில் அந்த காலம் அப்படிதான் இருந்துச்சு, அது யாருக்கும் தெரியாம. ஏன்னால் ஏனெனில் இந்த Kurukkalmadam வந்து ஒரு சின்ன கிராமம், காடுகள் பத்தைகள் அரிது. அப்ப அந்த மாதிரி இடங்கள்ல மக்கள் மத்தியில இதை புதைக்க வாய்ப்பில்லை, அது நிச்சயம். அதே போன்றுதான் ஆஹ் தொண்ணூறாம் ஆண்டு மே மாசம் ஜூன் மாசம் வாக்குல ஆஹ் போலீசார் கடத்தப்பட்டார். முஸ்லீம் போலீசாரும் சிங்கள போலீசாரும் ஒட்டுமொத்தமாக ஆஹ் பொத்துவில், அக்கரைப்பற்று, இறக்காமம், ஆஹ் சம்மாந்துறை, கல்முனை, ஆஹ் ஒரு பன்னெண்டு, அது ஒரு அஞ்சு அணி ஐம்பாறு மட்டக்களப்பையில இருந்து ஒரு பத்து பன்னெண்டு போலீஸ் ஸ்டேஷன் வரும். அது கடத்தப்பட்டவர்கள் எல்லாம் விநாயகபுரத்தில் புதைக்கப்பட்ட அந்த கதை இன்னும் இருக்கின்றது. தமிழ் போலீசார்களை ஓடவிட்டு சிங்கள போலீசாரையும் முஸ்லீம் போலீசாரையும் அவர் அவ அவங்கள அவங்களாலேயே மடுவட்டி அவங்கள பின்னுக்கு கையை யூனிஃபத்தால கட்டி சுட்டு புதைக்கப்பட்ட வரலாறு இருக்கின்றது. அப்ப அதையும் கேட்கணும் இல்லை.
அதுக்கு ஒரு முடிவு காணலாம், அதுக்கும் இல்லை சாட்சிகளும். ஆக நாங்க என்ன சொல்ல வாரோம், வடகிழக்குல நடந்த அத்தனை கொலைகளுக்கும் ஆதாரம் இல்லை செம்மணியை தவிர. ஏன்னா செம்மணியை செஞ்சவனே ஏற்றுக்கொள்றானே. அப்ப ஆக மரணப்பதிவு ஒன்று எடுக்கலாம், நஷ்ட ஈடு பார்க்கலாம். இந்த எல்லா எல்லா அதாவது எல்லா மனித புதைகுழிக்கும் அது வடக்கு வடகிழக்கு நடந்த ஆஹ் இறந்து காணாமலாக்கப்பட்ட எல்லோருக்கும் கொடுக்கக்கூடிய விடயம் இதுதான். இதுதான் அரசாங்கமும் கொடுக்கலாம். ஒரு அரசாங்கமும் ஒரு எல்லை வரையும் தான் செய்யலாம். ஆகையினாலே குருக்கல் மடத்துக்கோ இல்ல நாங்க என்ன சொல்லுங்க, வினா அம்பாறை மாவட்டம் திருக்கோவிலுக்கு அடுத்தாப்புல ஒரு கிராமம். இப்போது விநாயகபுரத்திலிருந்து ஒரு இந்த ஜீ தமிழ்ல சரிகமாவுல பாடுறாருல, சபை சென்ற ஊர் தான் அது. சபை சென்ற ஊர் தான் இந்த விநாயகபுரம் என்பது. நல்லா பாடுறாருலே, ஓகே. அப்போ அந்த ஊர்ல போய் எங்க போய் தோண்ட போறீங்க? அப்ப அதையும் எடுத்துக்கொள்ளும் நாமே. அப்ப Kurukkalmadam என்று ஒரு ஊர் சொல்லப்பட்டாலும் கூட அது நிச்சயமாக குருக்கல் மடத்துல புதைக்கப்பட்டது என்று ஆதாரம் இல்லை. அது வெல்லாவெளி சைட்டுக்கும் கொண்டு போயிருக்கலாம். ஏன்னால் வெல்லாவெளி ஒட்டு மொத்தமாக புதைச்சி எடுக்கக்கூடிய இடமெல்லாம் காடு வனங்கள் அங்க இருக்குது. குருக்கல் மடத்துல அப்படி சொல்லக்கூடிய காடு வனங்கள் இல்லை. அதனால் இது அங்க நடந்திருக்குமா? கட குருக்கல் மடத்துல கடத்தி சென்றிருக்கலாம். இப்ப நூத்தி அறுபது நூத்தி ஐம்பது பேர் சொல்லப்படுது, சரியா? ஒரு இடத்துல நூத்தி ஐம்பது பேர் சொல்லப்படுது, ஒரு இடத்துல நூத்தி எழுபது பேர் சொல்லப்படுகிறது. சரியான கணக்கும் இல்லை. அது காணாம ஆக்கப்பட்ட எல்லோரும் கொண்டு வந்தாலும் அது நூற்றி சரி நூத்தி எழுபத்தி ரெண்டு எடுத்துக்கொள்வோம். இப்ப நூத்தி எழுபத்தி ரெண்டு பேரையும் குருக்கல் மடத்துல புதைக்க முடியுமா என்றால் நான் நினைக்கவில்லை. அது வெல்லாவெளி பக்கமாகவும் கொண்டு போயிருக்கலாம். எனவே குருக்கல் மடத்தில் நீதிமன்றம் ஒரு கட்டளை பிறப்பிக்கலாம், இதை தோண்டுங்க என்று சொல்லப்படும் இடங்கள். யார் அந்த இடத்தை காட்ட போறாங்க? முப்பத்தைந்து ஆண்டு காலம் யார் உசுடு இந்த சாட்சியா வர போறாங்க? சரி, சாட்சியா வந்தாலும் கூட என்ன பரிகாரம்? ஒரு ஒரு முகாந்திரம் இருக்கலாம். எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில் இந்த வழக்கை எடுத்து செல்லலாம்? ஒரு கேள்வி வரும் இல்லை நீதிமன்றத்தில், இது கேட்கக்கூடிய கேள்விதான் இது. அப்ப ஆக அது மட்டும் இல்லை, அப்ப அம்பாறை அதுக்கு ஏட்டுக்கு போட்டியாக இப்ப ஒரு அமைப்பு உண்டு, ஆஹ் ஒரு அமைப்பு அது அது அவங்க அதாவது முஸ்லிம் சார்பாக குறைகள் இந்த குரல்கள் இயக்கத்தின் சார்பாகத்தான் சில சட்டத்தரணிகள் களுவாஞ்சிக்குடியை மூவ் ஆகுறாங்க. இங்கே அதுக்கு ஏட்டுக்கு போட்டியாக அம்பாறை மாவட்டம் முழுவதும் ஊர்காவல் படைகள் செஞ்ச கொலையை அரங்கேற்றுகின்றார்கள். பாருங்க, இந்த ஏட்டுக்கு போட்டியா வருகின்ற நீங்க நீங்க குருக்கல் மடத்தை கேட்டா நாங்க அம்பாறையில் நடந்த ஊர்காவல் படையெல்லாம் கேட்க போறோம். சரி, ஊர்காவல் படையெல்லாம் அம்பாறை மாவட்டம் முழுவதும் செய்யப்பட்ட கொலைகளை கண்டறியக்கூடிய சாட்சிகளுக்கு அதுக்கும் சாட்சிகள் இல்லை. அதான் சொல்கின்றோம், எத்தனை பேர் நீங்கள் வந்து தோண்டினாலும் எத்தனை எலும்பு கூடு கண்டாலும் ஊர்காவல் படையில் யார் செய்தார்கள்? முஸ்லிம் ஊர்காவல் படைன்னு குற்றம் சொல்றோம். அதை யார் செய்தார்கள்? கோர்ட்டுக்கு நீதிமன்றத்துக்கு தேவை ஆதாரங்களும் சாட்சிகளும். ஊர்காவல் படை செஞ்சதுக்கு இந்த ஆதாரம் இருக்குது. அதே போன்று குருக்கல் மடத்தில் புலிகள் தான் செய்ததுக்கு இந்த ஆதாரம் இருக்கின்றது இல்லையே. அப்ப இதெல்லாம் ஒரு சித்து விளையாட்டுக்குள்ளான வருகுது. இதெல்லாம் சும்மா காலத்தையும் நேரத்தையும் வீணடிச்சு இலங்கை போலீசாருக்கு உழைப்பதற்கான ஒரு வழிகளை தேர்ந்து கொடுக்கின்றீர்கள். அரசாங்க பணம் வீண் விரயம். இதைத்தான் நாங்கள் திட்டவட்டமாக சொல்லுவேன், நான் அடுத்து இடித்து சொல்லுவேன். எனவேதான் Kurukkalmadam ஒன்றும் முடிவு காணப்போவதல்ல. அதே போன்று அண்மையில் ஒரு தமிழ் ஒரு நாலஞ்சு பேர் பேட்டி கொடுத்திருந்தாங்கள். அம்பாறை மாவட்டத்தில் எங்கெல்லாம் கொலை செய்யப்பட்ட இடங்கள், அதாவது கிழக்கிலும் கிழ கிழக்கிலும் இன்றும் கண்டு கொள்ளப்படாத கொலைகள் தோண்டப்பட வேண்டிய பல புதைகுழி உள்ளன என்றும் அவர்கள் ஒரு பேட்டியில் கொடுத்திருக்கின்றார்கள். அவற்றுக்கு நீதியை வேண்டித்தாம் எமது நாம் தமிழர் அம சமூக சேவை ஒன்றியம் என்று அண்மையில் ஒரு அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டு பேட்டியும் கொடுத்திருந்தார்கள். ஆஹ் அது குறிப்பாக அவங்க என்ன சொல்ற சாட்சியம் என்ன, அவங்க என்ன எங்க எடுத்துட்டு வராங்க செய்திகள் என்ன? ஒன்று, தொண்ணூறாம் ஆண்டு வீரமுனை பிள்ளையார் கோவிலில் நடந்தது, அறுபது தமிழர்கள் கொல்லப்பட்டார்களாம். அதுக்கும் ஆஹ் ஊர்காவல் படைதான், ஊர்காவாலிகள் தான் காரணம் என்று சொல்லுகின்றார்கள். தொண்ணூறாம் ஆண்டு வீரமுனையில் மூன்று தமிழ், அதாவது இருபது ஆறு தொண்ணூறாம் ஆண்டு வீரமுனை பிள்ளையார் கோயில் படுகொலை என்று சொல்லுகின்றார்கள். அறுபது தமிழர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு ஆதாரம் இருக்கின்றது. யார் செஞ்சாங்க அது தெரியாது. அதே போன்று ஐந்தாம் தேதி ஏழாம் மாசம் தொண்ணூறாம் ஆண்டு வீரமுனையில் பதிமூன்று தமிழர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். பத்து ஏழு தொண்ணூறாம் ஆண்டு வீரமுனையில் பதினைந்து தமிழர்கள் கொல்லப்பட்டு, இந்த வீரமுனைகள்ல அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை பகுதி பிரதேசம். அடுத்தது பதினாறு ஏழு தொண்ணூறாம் ஆண்டு மல்வத்தை இராணுவத்தினர் முஸ்லிம் ஊர்காவல் படையினருமாக முப்பது பேர் எண்ணு ஏழு பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்ததாக சொல்லுகின்றார்கள். அதே போன்று இருபது ஆறு இருபத்தி ஆறு ஏழு தொண்ணூறாம் ஆண்டு வீரமுனையில் இருபத்தி மூணு சிறுவர்கள் உட்பட முப்பத்தி இரண்டு இளைஞர்கள் முஸ்லிம் ஊர்காவல் படையினரால் மிகவும் கொடூரான முறையில் கொல்லப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அதே போன்று முஸ்லிம்களால் முற்றாக தீக்கிரையாக்கப்பட்ட சம்பவம் எல்லாம் சொல்றாங்க. ஆக இப்ப இதெல்லாம் என்ன அரங்கேத்த வாரீங்க? ஊர்காவாலியே கொண்டு வராங்க. ஊர்காவாலி முஸ்லிம் மக்களை கேட்டா செஞ்சாங்க, அரசாங்கத்துக்கு கூட அவன் சம்பளத்துக்கு போனா செஞ்சான். இப்ப இது எல்லா இடமும் இப்ப வீரமுனை இருக்குது, சம்மாந்துரம் மல்லிகை தீவு இருக்குது, வளத்தாப்பட்டு இருக்குது, கணபதிபுரம் இருக்குது, மல்வத்தை இருக்குது. அப்புறம் ஏகப்பட்ட, அதாவது கிழக்கு மாகாணத்தில் மிக மோசமான தாக்குதலுக்குள்ளான நீலாவணை இருக்குது, பாண்டிருப்பு இருக்குது, வாழைச்சேனை இருக்குது, செங்கலடி இருக்குது, ஆரையம்பதி இருக்குது. சம்மாந்துறை முஸ்லிம்கள் சிங்கள இராணுவத்தின் உதவியுடன் தமிழர்களை கொலை செய்திருக்காங்க பட்டம் சூட்டுறாங்க. ஆனால் இதே நேரம் முஸ்லிம் பகுதிக்கு வியாபாரத்துக்காக போன எத்தனை முஸ்லிம்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்களே, அதையும் விடுங்க. ஆக நீங்க நாங்க சொல்கின்ற எந்த ஒரு விடயத்துக்கும் ஆதாரமான சாட்சிகளும் இல்லை. நீதிமன்றம் கோருவது சாதாரண சாட்சிகளும் ஆதாரங்களும். யார் வந்து சாட்சி சொல்ல போறீங்க? ஜிஹாத் முஸ்லீம் வந்து பட்டம் சொல்றீங்க. யாரு ஜிஹாத்? அது ஒரு பேர் தானே ஒழிய முஸ்லீம் ஆயுத குழுவன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட இராணுவத்துக்கு கூட இணைந்த சம்பள குழுவன்னு சொல்லலாம்.
சரணடைந்தவர்களை கொல்லும் யுத்த குற்றத்தின் பிரா பிதாமர்கள் என்றும் இங்க ஒரு புலிகள் மேல ஒரு குற்றம் சாட்டுறாங்க. இதெல்லாம் எங்கத்துக்கு வருகிறது? அதாவது செம்மணியை கொண்டு வருகின்ற போது செம்மணியை கொண்டு வருகின்ற போது இவைகளெல்லாம் அரங்கேற்றப்படுகின்றது குருக்கள் மடத்தில் இருந்து. இப்ப குருக்கள் மடல் மட்டும்தான் இருக்கா? இன்னும் எத்தனையோ இருக்குது. மூதூர் பக்கம் இருக்குது, சம்பூர் பக்கம் இருக்குது, மூதூர் சந்தி சந்திக்கின்ற மெயின் ஹைவேலயே இருக்குது. அதை நான் கூட கிட்ட போய் பிடிச்சி பார்த்தேன். அதாவது இந்த யுத்தம் முடிந்த பிற்பாடு அந்த இடத்தை நான் நெருங்கினேன். அது ஒரு மனித சித்திரவதை கூடம்னு சொல்லப்படுகின்றது. அதாவது மெயின், அதாவது மூதூர் மக்கள்லாம் வந்து சரியா ஹைவேல சந்திக்கும் இடம்னு ராணுவம் அமைஞ்சு ஒரு தனியார் காணிகளே, அந்த காணி ஒரு சித்திரவதை கூடம் என்று சொல்லப்பட்டுச்சு. ராணுவம் எழும்பினவுடன் அந்த இடத்துக்கு நான் போயிருந்தேன். அதை கொஞ்சம் மோ மோப்ப முடிப்பதற்காக எந்த தடைகளும் கிடைக்கவில்லை. ஆக வடகிழக்குல தாறுமாறாக எல்லா இடங்களிலும் இருக்குது, நடந்திருக்குது. இப்ப செம்மணியை மட்டும் எடுத்தா மட்டும்தான் கரை காணலாம். அதுக்கே முடிவு காணாம இருக்கக்குள்ள மல்வெத்தியை கொண்டு வராங்க, குருக்கள் மடத்தை கொண்டு வராங்க, வீரமணியை கொண்டு வராங்க. இந்த விடயங்கள் எல்லாம் ஆஹ் அதாவது செம்மணிக்கு ஒரு இடைஞ்சலாகத்தான் வரப்போகின்றது. இப்ப செம்மணி அரங்கேற்றக்குள்ள Kurukkalmadam என்ன, குருக்கள் மடத்துக்கு புலி செஞ்சாங்கன்னு வராங்க. என்னத்தை காண போறீங்க? செம்மணி அப்படி இல்லையே. செம்மணியை தான் தான் செய்தேன், தான் தான் அடித்துக் கொண்டேன், தான் தான் மண்பட்டியால் பிடரியில் அடித்தேன், கொன்றேன், புதைத்தேன் என்ற ஒரு சாட்சி வருகுதா இல்லையா? எல்லாமே சாட்சியாக நீதிமன்றத்தில் பதிவாக நீ உச்ச நீதிமன்றம் வரையும் கேஸ் இருக்குது. குற்றவாளிகள் இன்னமும் மரண தண்டனை விதிக்கப்பட்டு அவங்கள் சிறையில் இருக்கின்றார்கள். இருக்கா இல்லையா? ஆக செம்மணி போன்று இங்கு சொல்லப்படுகின்ற எந்த ஒரு விடயம் அரங்கேறி வெற்றி காண போவதில்லை. இதை அடித்து இடித்து சொல்லுவோம். முப்பத்தி ஆறு ஆண்டு காலமாக நீங்க முடியாத ஜேவிபி வந்து காண போறீங்களா? என்ன ஜேவிபி உங்களை செய்ய சொல்லிச்சா? ஜேவிபி என்ன நியாயம் கேட்கறீங்க நீங்க எல்லாம்? யார் இருந்தாலும் பரவாயில்ல, செம்மணி தவிர அது செம்மணி ஏற்கனவே ஆல்ரெடி அது ஒரு அது ஒரு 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 செயின் சங்கிலி மாதிரி நடந்த விடயம். அது செம்மணியை நாங்கள் ஐசிசி வரையும் கொண்டு போனோம் என்றால் கரை காண முடியும். அதை விட்டு போட்டு இலங்கைக்குள்ள எதுவுமே காணப்போவதில்லை. செம்மணிக்கே இன்னும் முடிவில்லைங்கும் போது ஏன்டா நீங்க அடிச்சு கொள்ள இதை கொண்டு வச்சு வீரமுனி எங்கிறீங்க, மல்வத்தை எங்கிறீங்க, Kurukkalmadam எங்கிறீங்க, களுவாஞ்சிக்குடி, இதெல்லாம் ஒண்ணும் நடக்க போறதில்லை. நடக்க போறது ஒரு மரணப்பதிவு நஷ்ட ஈடும் பார்க்கலாம். புலிகள் செஞ்சதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. முஸ்லீம் ஊர்காவல் படை செஞ்சதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. ஆதாரம் செம்மணிக்கு மட்டும்தான் ஆதாரங்களும் சாட்சிகளும் இருக்குன்றதை மேலே மேலே நாங்க நூறு தரம் சொல்றோம். அதை வச்சுக்கிட்டு ஐசிசி வரையும் போனோம்னா அதுல இருந்து ஆரம்பிப்போம். முதல்ல எல்லோரும் ஒட்டுமொத்தமாக அதாவது மனித புதைகுழிக்கு ஒரு முடிவு காணப்பட வேணும், தீர்வு காணப்பட வேணும், தீர் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேணும் என்று இதயமுள்ள யாராவது நினைத்தீர்களானால், மனசளவில் நினைத்தீர்களானால் எல்லோரும் செம்மணிக்கு மட்டும் நில்லுங்க. செம்மணில மட்டும் கரை காணலாம்.
செம்மணிக்கு கரை காணவில்லை என்றால் ஒன்றுமே ஈடுபடாது. Kurukkalmadam வர பொருள்ல, சொறிக்கல் முனை வர பொருள்ல, களுவாஞ்சிக்குடி வர பொருள்ல, வீரமுனை வர பொருள், ஒன்று நடக்க பொருள். அதனால இப்ப பாருங்கள், கடைசியாக ஆஹ் சம்பூர் பக்கமாகவும் எலும்பு காணப்பட்டிருக்கின்றது, மனித எலும்புகள். அப்ப எத்தனையோ புதைச்சிருக்காங்க, அதுக்கு ஆதாரம் இல்லையே. இந்த சாட்சி யாரு சொல்ல போறா? யாரை பிடிக்க போறீங்க? அப்ப வடகிழக்கு என்பது மனித புதைகுழி நடந்த பிரதேசம், மனித இரத்தத்தால் குளிக்கப்பட்ட பிரதேசம், மாகாணம் அப்படி எடுப்பேன். ஆக ஆஹ் துடிக்க துடிக்க கொல்லப்பட்ட இடங்கள் ஆவிகள் நடமான இடங்களாக மாறக்கூடலாம். என்னென்றால் இந்த சரியான முறையில அது நடந்த நடந்த சம்பவம் இல்லையே. எனவே ஆஹ் நாம் ஒரு ஏட்டுக்கு போட்டியாக தமிழர்கள் கொல்லப்பட்டது, முஸ்லீம் கொல்லப்பட்டது நீங்க உங்களுக்குள்ளே அடிச்சு கொண்டீங்க என்றால் நிச்சயமாக எதிலுமே கரை காண மாட்டோம். செம்மணியை மட்டும் கையில் எடுப்பாங்களா ஒரு கரை காணலாம். அதை விட்டு போட்டு செம்மணி இருக்குது, நாங்களும் Kurukkalmadam வரப்போறோம். அதாவது என்ன சொல்ல போனால் என்னையும் பஸ்ல ஏற்றுக்கொள்ள அந்த மாதிரி தான் இருக்குது. நடக்க பொருள் ஒன்றும் எதுவும் நடக்க பொருள். காலங்களும் நேரங்களும் வீணடிக்கப்பட்டு, ஏதாவது செலவுகளும் வீணடிக்கப்பட்டு ஆஹ் போலீசாருக்கு உழைக்கும் ஒரு வழியை கொடுக்க போகின்றார். அதாவது வட்டா போடுறதுக்கு அவங்க வட்டா அப்ளை பண்ணுவாங்க போலீஸ்காரங்க. அவங்க டியூட்டி ஆஃப் பண்ணி அவங்க அடுத்த நாள் அடுத்த டியூட்டிக்கு வரும் வரையும் அவங்க அங்க புக்கில் எழுதுவாங்க, நாங்க இந்த மனித புதைகுழி சம்பந்தமா ஆய்வு செய்யறோம். நீ என்ன ஆய்வு செய்ய போறாய், நீ யாரை பிடிக்க போறாய், உனக்கு பட்டா போடுறதுக்கு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பணம் முளைக்கிறதுக்கு ஒரு வழி தாராங்க. இதுதான் உண்மை. நாங்க புறவும் தருவோம். நாங்க பார்ட் த்ரீல வந்தாலும் எங்களுக்கு ஏகப்பட்ட தகவல் வந்து சேர்கின்ற போது நாங்கள் பார்ட் நான்கு ஐந்து வரையும் கொண்டு வருவோம். அதையும் நமது நேர்கள் புரிந்து கொள்ளுங்கள். எனவேதான் நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்கின்றோம், செம்மணி போன்று எந்த ஒரு மனித பதவி புதைகுழியும் ஆதாரம் இல்லை. செம்மணிக்கான ஆதாரங்கள் நிறைந்திருக்கின்றது. ஏனைய ஏனைய விடயங்களுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. இப்ப அண்மையிலே தமிழர் கொடுத்திருந்தாங்க, தமிழர் சார்பாக என்னது அந்த தமிழர் அமைப்பு கொடுத்துருந்தாங்கன்னு மல்வத்த பக்கமே அம்பாறை மாவட்டம் முழுவதும் முஸ்லிம்களால் கொல்லப்பட்டன்னு சொல்லி என்ன ஆதாரம் இருக்குது? என்ன ஆதாரம் கொண்டு வர போறீங்க? இது இதை இதை நீங்க நான் முஸ்லிமுக்கு ஆதாரம்னு சொல்லி வராதாங்க. இப்ப வீரமுனையில் பக்கம் எல்லாம் அறுபது அறுநூறு வீடுகளும் எரிக்கப்பட்டிருக்கிறது. மல்லிகை தீவு, வளத்தாப்பூட்டி, கணபதிபுரம், ஆஹ் மல்வத்தை கிராமங்களில் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு தமிழர்களின் வீடுகள் முஸ்லிம்களால் தீக்கிரையாக்கப்படுகின்றெல்லாம் வரலாறு இருக்குன்னு சொல்றாங்க. ஆறு முஸ்லிம்கள் போனேன், யாரை சொல்ல போறீங்க இந்த குற்றவாளிகளாக? எனவே இவையெல்லாம் இவைகளெல்லாம் கருத்தில் கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. நாங்கள் மீண்டும் பார்ட் நான்குக்குள் வந்து ஒரு விலாஸ் விலாசம் என்று கூறி விடைபெறுகின்ற நன்றி நேர்களே.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.